இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வரப்போகுதுங்க. அதுல இந்தியா கூட்டணி சார்பா ஒரு வேட்பாளரை நிறுத்திருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி சார்பா வேட்பாளரையே நிறுத்திட்டாங்க. அந்த நிறுத்தினத்துக்கான முக்கிய காரணங்கள் என்ன, அது குறித்து விவாதிக்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ராஜினாமா திடீர்னு நடைபெற்றது. ஆனா அப்பல இருந்து இப்ப வரைக்கும் அவரை காணோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல்களை தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். அரசியல் ஆர்வமா இருக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. அதாவது இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்களுடைய ராஜினாமா திடீர் ராஜினாமா. கடந்த ஜூலை 21 ராஜினாமா பண்ணாருங்க. அப்பயிலிருந்து ஜூலை 22ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்கிறாரு, என்ன பண்றாரு, என்ன அவருடைய நடத்தைகள் என்ன, இது சார்ந்த எந்த செய்தியுமே இல்லை. அதாவது இந்தியாவுடைய வரலாற்றிலேயே பதவியில் இருக்கும்போது திடீர் ராஜினாமா செய்த புகழ் யாருக்கு போகும்னா ஜெகதீப் தன்கர் அவர்களுக்கு தான் போகும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ குடியரசுத் தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்களாம் வரலாறு படைக்கல. ஜெகதீப் தன்கர் அவர்கள் வரலாறு படைச்சிருக்கிறார். என்னன்னா பதவியில் இருக்கும் போதே தானா முன் வந்து உடல் நல குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு ராஜினாமா செஞ்சாரு. ஆனா அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் சில ஊடகங்கள் அம்பலப்படுத்தி இருந்தாங்க. என்ன நடந்தது? நம்முடைய நீதிபதி வர்மா அவருடைய வீட்டுல கட்டுக்கட்டா பணம் எரிஞ்சிருந்தது. அந்த பணத்தை எப்படி வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு, யாரு கொடுத்தா, லஞ்ச பணமா அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துல பல வழக்குகள் போயிட்டு இருந்துச்சு. இப்ப அவரை ஏன் பதவி நீக்கம் செய்யல, அவருக்கு bjp ஆதரவா இருக்கா, இந்த மாதிரியான எதிர்கட்சிகள்லாம் கண்டனம் எழுப்புனாங்க. எதிர்கட்சிகள் என்ன, நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எதிர்கட்சிகள் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்துல ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி ஜெகதீப் தன்கர் அவர்கள் ஒரு மாநிலங்களவை தலைவராக இருந்து செயல்பட்டார். அது அவருடைய தொழில். அவர் செஞ்சது மட்டும் இல்லாம இது என்னோட தொழில், நான் இதுதான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஏதேனும் கிளாஸ் ஏற்பட்டு மத்திய அமைச்சர்கிட்ட இருந்து கால் வந்ததாகவும், அதுக்கப்புறம் ஈவினிங் நடக்கக்கூடிய கூட்டத்துல ஜேபி நட்டா மற்ற உள்ளிட்ட மத்திய பாஜக எம்பிஸ்லாம் கலந்து கொள்ளாத விஷயம். அப்படி இருக்கும்போதே திடீர்னு அவரே எப்படி நம்ம பதவி விட்டு தூக்கிடுவாங்க, அதாவது ஒருத்தருக்கு ஆதரவா செயல்படலைன்னா அவங்களே தூக்குறதுக்கு முன்னாடி நம்மளே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவரே கடிதத்தை 9 மணிக்கு இரவோடு இரவாக எழுதி வச்சுட்டு காலையில முடிச்சுக்கிட்டாங்க. அவருக்கு வந்து பதவி இழந்திருக்கிறாரு, அதுக்கான ஒரு விழா கூட நடத்தாம அவர் இது வரைக்கும் எங்க இருக்கிறார், என்ன பண்ணி இருக்கிறார், உடல் நலக்குறைவுன்னு சொன்னாங்களே அந்த உடல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி எந்த செய்தியுமே இல்லை. இதை சிவசேனா கட்சியும் இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இத்தனை நாள் எங்க போனாரு, எதுக்கு வந்து என்ன பண்றாருன்னு கேள்வி எழுப்புனது மட்டும் இல்லாம அடுத்து உச்ச நீதிமன்றத்துல ஆட்கொணர்வு வழக்கு போடுறதா தகவல் வந்திருக்கு. ஆட்கொணர்வு வழக்கு இன்னும் ஏன் போடாம இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவருங்க அவர் இந்திய எப்பேர் பாதுகாப்பு கொடுக்கணும் அமித்ஷா அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா அவர் தானே உள்துறை அமைச்சர், அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கான தகவலை நிச்சயமாக இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் தகவலை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம துணை குடியரசுத் தலைவர் பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் இல்லைன்னா அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இன்னொருத்தர் நிச்சயமா தேவை அப்படிங்கிற பட்சத்துல இந்தியா கூட்டணி சார்பாகவும் என்டிஏ கூட்டணி சார்பாகவும் அவங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்துறதுல மும்முரமான விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதாவது என்டிஏ கூட்டணி சார்பாக நிதிஷ்குமார் அவர்களை நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அடுத்து பீகார்ல தேர்தல் வரப்போது, தேர்தல் நோக்கமா இவரை நிதிஷ்குமாரை துணை குடியரசுத் தலைவராக ஆக்கணும்னா பீகாருக்கு நல்லது செஞ்சுட்டோம் அப்படிங்கிற bjp ஆட்சி அங்கேயும் மறுபடியும் பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. பீகார்ல தேர்தல் வரதை ஒட்டி நிதிஷ்குமார் நிறுத்தலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பிளானும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து எங்க தேர்தல் வருது? வெஸ்ட் பெங்கால்ல வருது. அங்க bjp ஆட்சியே கிடையாது. அங்க மம்தா அவர்கள் வந்து bjpக்கு ஒரு துளி பர்சன்ட் கூட ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து எங்க வராங்க? அடுத்து தேர்தல் எங்க வருது? நம்முடைய தமிழகம். தமிழகத்துல ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது யாரு? ஏடிஎம்கேவை சேர்ந்த பழனிசாமி அவர்கள். அப்ப தமிழகத்துல தொடர்ந்து ஆதரவு கிடைக்கல. அப்ப ஆதரவு கிடைக்கிறதுக்காக என்ன ஒரு விஷயத்தை செய்யலாம் இப்படி ஒரு சிலர் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் நம்மளும் பேசிட்டு இருக்கோம். அப்ப தமிழகத்திலிருந்து ஒருத்தரை நம்ம துணை குடியரசுத் தலைவராக ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பாஜகவை சேர்ந்த ஒரு RSSல இருந்து வந்திருக்காரு, தமிழகத்தை சேர்ந்தவர் CP Radhakrishnan அவர்கள். அவரை வந்து என்டிஏ கூட்டணி வேட்பாளராக இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிக்க வைக்க போறாங்க. நிச்சயமா ஒரு தமிழர் இங்கிருந்து போறது எல்லா மகிழ்ச்சியான செய்தியை. அவர் நிச்சயமா ஜெயித்து வரட்டும். ஆனா அவர் ஜெயித்து வந்தா மட்டும் தமிழகத்துக்கு நல்ல விஷயங்கள் கிடைத்துருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா இவர் RSSல இருந்து வந்தவர், அவரை வந்து என்டிஏ கூட்டணி சார்பாக நிறுத்துறாங்க. ஏன்னா தமிழகத்துல பாஜகவுக்கு எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க மக்கள். அப்ப அந்த ஆதரவை பெருக்குவதற்காக இந்த விஷயத்த அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலரால் பேசப்பட்டு வருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நான் உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன். அதை உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறதுல மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. சரி, இது மட்டும் இல்லாம modi அவர்கள் தமிழ்நாட்டு மீது ரொம்ப பாசம் மிக்கவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. modi அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மேல ரொம்ப பாசம், தமிழ்னா பாசம், திருக்குறள்ல சொல்றாரு அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டு மேல இவ்வளோ பாசமா இருக்கிறவரு இத்தனை நாளா துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேட்பாளரை ஏன் நிறுத்தல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை அவர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு பல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, வந்தே பாரத் ட்ரெயின்லாம் விட்டுருக்குறாங்க, எங்கேயும் கூடாதது நம்ம நாட்டுக்கு விட்டுருக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதுலேயும் ஒரு விஷயம் இருக்கு. வந்தே பாரத் ட்ரெயின் ஏழை மக்கள் போகக்கூடிய ஒரு ட்ரெயினா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பணக்காரர்கள் மட்டுமே போகக்கூடிய ஒரு ட்ரெயினை விட்டுட்டு அது நன்மைக்காக செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இதனால யாருக்கு லாபம்? மத்திய அமைச்சகத்துக்கு தான் லாபமே தவிர குறு சிறு விவசாயிகள்லேருந்து ஏழைப்பாழ மக்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரெயினா அது கிடையாது. அதனால அதை வந்து நம்ம ஒரு நல்ல பயனுள்ள திட்டம்னு சொல்ல முடியாது. இது வந்து நான் சொல்ல கிடையாது, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து, சரிங்களா? இது மட்டும் இல்லாம ஏன் அப்புறம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி நிதியை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க? பேரிடர் இங்க நடந்துச்சு இல்ல சென்னையில, அதுக்கு நிதி கேட்டு போராடினாங்களே, நிதி கொடுத்தாங்களா? கொண்டு போய் கேரளாவுக்கு கொடுத்தாங்களா? அப்ப கேரளாவுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமா, ஒரு தலைபட்சமா செயல்படுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னா சொல்லிட்டே போகலாம். ஒரு நாடு முன்னேறணும், அந்த நாட்டு மக்கள் முன்னேறணும்னா அவங்க பொருளாதாரத்துல முன்னேறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதே கல்விதான். அதுக்கான நிதியவே கொடுக்காம இருக்கிறாங்க. அப்ப எந்த இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மேல பாசமா இருக்காங்க, தமிழ் மீது பாசமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி சொன்னாலும் அது வந்து ஏற்கத்தக்கக்கூடிய விஷயமாகவும் இல்லை. இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. சரி, சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு தமிழராக இருந்து ஒரு வெற்றி பெற்று நல்ல வாகை சூடி வரட்டும்ட்டு நம்முடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். ஏன்னா ஒரு தமிழர் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு பெருமை கொள்கிறோம். எந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சி அப்படிங்கிறது வேணாம், ஒரு தமிழராக இருந்து நம்மளை அவரை போற்றி வழி அனுப்பி வைப்போம். இது மட்டும் இல்லாம அடுத்து இந்தியா கூட்டணி சார்பா யாரை நிறுத்த போறாங்க? இதுக்கு முன்னாடி ஒரு சில பேச்சுக்கள்லாம் வந்துச்சு, நம்மளுடைய சேனல்லே காணொலி போட்டிருந்தோம். அதாவது கபில் சிபல் அவர்களை நிறுத்துவதாலாம் பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இந்தியா கூட்டணி சார்பா யாரை நிறுத்த போறோம் அப்படிங்கிறது எந்த தெள்ள தெளிவா எந்த விஷயமுமே அண்மையில செய்தியா வளரல. ஒரு பேச்சுக்கள் கருத்துக்கள் மட்டுமே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் வந்திருக்கு, நம் தமிழ்நாட்டை சேர்ந்த திருச்சி சிவா அவர்களை இந்தியா கூட்டணி சார்பா நிறுத்தலாம் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேச்சு போயிட்டு இருக்கு. அப்ப இவரும் தமிழர், அவரும் தமிழர், தமிழர் விர்சஸ் தமிழர். அப்ப யாருக்கு மக்கள் அதிக யாருக்கு அதிக ஓட்டு பெற்று துணை குடியரசுத் தலைவர் ஆவாங்க, அரசியல்களை இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு சில பத்திரிகையாளர்கள் தங்களுடைய கருத்தை சமூக ஊடகங்கள்ல தெரிவிச்சுட்டு வராங்க. இப்படியாக இன்னைக்கு மட்டும் அரசியல்களம் மிக சூடு பிடித்திருக்கு. NDA கூட்டணி சார்பாக CP Radhakrishnan அவர்களை இவர் தான் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர்னு தெள்ள தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. ஆனா NDA கூட்டணி சார்பாக இன்னும் எந்த அறிவிப்பும் வெளியாகல. சில யூகங்கள் மட்டுமே போயிட்டு இருக்கு, அவங்க இவங்க இவங்கன்னு சொல்லி. யாரா இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் இருந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்தால் எல்லாராலையுமே வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா மாநிலங்களவையை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் துணை குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் போகக்கூடியவர் கண்ட்ரோல் பண்ணா இன்னுமே தமிழுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை, தமிழ் மக்களுக்கும் பெருமைன்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்டை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Ko Pa Se வுடன். மீண்டும் ஒரு நாள் அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.